வணக்கம், Jaihind. இப்போ பார்த்தீங்கன்னா அமெரிக்கா அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்தியாவுக்கு வந்து 25% வரியும் பிரேசிலுக்கு வந்து 50% வரியும் விதிச்சிருக்காப்புல. இந்த வரி விதிப்பு எதனால் அப்படின்னா நான் சொல்ல வரதுல முழுசா புரிஞ்சுக்கிறேங்க, நல்லா புரிஞ்சுக்கிறேங்க. இப்போ அமெரிக்கா முன்னாடியே வளர்ந்துட்டாங்க. அதுக்கு அடுத்தபடியாக சீனாவும் முன்னாடியே ஓரளவு வளர்ந்துட்டாங்க, முன்னாடியே சுதந்திரம் கிடைச்சி வளர்ந்துட்டாங்க. ஜெர்மனியும் நம்மளும் கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் சுதந்திரம் பெற்றோம். ஜெர்மனி அது இரண்டாம் உலக போருக்குன்னே நல்ல வளர்ச்சியில் இருந்தது. அதுக்கப்புறம் சுதந்திரம் பெற்றது பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் அதுக்கு ஒரே மாதிரி தான். ஆனால் இந்தியாவில் சுதந்திரம் பெற்று வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ஒரு கம்மியான வேகத்தில் தான் வளர்ந்தாங்க. இப்போ ரீசெண்டாக எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வந்து ஒரு டெஸ்ட் மேட்ச் மாதிரி ஆடிட்டு இருக்காங்க. இப்போ அதை ஒட்டி சீனா வந்து டெஸ்ட் மேட்ச்ல கொஞ்சம் அதிக ரன் அடிக்கிறாங்க. அதே மாதிரி ஜெர்மனி பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் டே மேட்ச் மாதிரி ஆடுறாங்க. இப்போ இந்தியா, புதிய இந்தியா, இந்த மோடிங்கிற தலைவர் வந்த பிறகு 20-20 மாதிரி ரன் சேர்க்கிறாப்புல மிக வேகத்தில் கொண்டு ஒரு 36வது 38வது இடத்துல இருந்த நாடை வந்து அந்த பொருளாதாரத்தில் 9வது இடம் அந்த ரேஞ்சில் இருந்தது. அந்த இதுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா 7வது இடம் அப்படியே முன்னேறி முன்னேறி அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா 4வது இடத்துக்கு வந்துருச்சு. கிட்டத்தட்ட 3வது தான் சொல்லணும் அந்த இதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா 4வது இடத்துல இருக்கு. இவர் வந்து ஆடுற ஆட்டம் வந்து அதிகமாக இருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த சாதனைகள் அப்படின்னு சொல்லலாம். அந்த இதுக்கு மிக வேகமாக வளர்ச்சி அது வந்து இந்த நாடுகளுக்கு வந்து கிளியை ஏற்படுத்தியிருக்கு அந்த இதுக்கு. ஏன்னா அதுக்கடுத்து இந்தியாவை இன்னமும் ஒரு காலனி நாதிக்க நாடாதான் இந்த உலக நாடுகள், அதாவது இந்த ஐரோப்பிய மற்றும் அமெரிக்க ஏகாதிபத்திய நாடுகள் கருதுது. இந்த நாடுகளுக்கெல்லாம் பயம் என்ன அப்படின்னா இந்தியா முன்னேறிடும் அப்படிங்கிற ஒரு அந்த அச்சம் அப்படின்னா இப்படியே வேகத்துல போய்கிட்டு இருந்தா கண்டிப்பா ஒரு 5-10 வருஷத்துல வந்து இந்தியா கண்டிப்பா முதலிடத்தை நோக்கி போகும் இதே வளர்ச்சியில இருந்து வந்திருக்கு. ஏன்னா இப்போதைக்குன்னு வளர்ச்சி எடுத்தா வளர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா போன சென்ற வருடம் தான் நம்ம இந்தியா தான் 6.9% மேல அந்த இதுக்கு. அப்ப இந்த 6.5% மேல நம்ம வளர்ந்துருக்கோம்னா அப்ப மிகப்பெரிய நம்பர் 1 அதான். இவங்க அமெரிக்கா சென்ற வருடம் பார்த்தீங்கன்னா 1.6% தான் அந்த இதுக்கு. அப்ப புரிஞ்சுக்கிருப்பீங்க இந்த இதுக்கு இப்ப ஏன் இந்த இது அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யாவோட கச்சா எண்ணெய் வாங்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் பிரச்சனையா அப்படின்னு பார்த்தா இல்ல. ரஷ்யாவோட கச்சா எண்ணெய் வாங்குறது பார்த்தீங்கன்னா ஐரோப்பிய நாடுகள் வந்து அவங்க குளிர் பிரதேசம் அதிகம். ஆனா அவங்களே நமக்கு அந்த ஆயிலை வாங்கி ரஷ்யாவோட ஆயிலை வாங்கி யூஸ் பண்றாங்க. ஆனா நாம வாங்குறது வந்து தப்பு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம நாட்டுக்கு தேவையானது தான் நாம தான் முடிவு எடுக்கிறோம். அதுக்கு இதுல அந்நிய நாடுகள் தலையிடுறது வந்து அயோக்கியத்தனம். இப்ப அமெரிக்கா ஒரு இதை அறிவிச்சாங்கன்னா இப்ப பிரேசில் நாட்டு அதிபர் வந்து குறிப்பிட்டு சொல்றாப்புல அமெரிக்காவால் அந்த இது வந்து முதலிடத்துல இருக்கு, அவங்க சொல்றது கவனிக்கப்படும், ஆனா பயப்பட தேவையில்லை, என்னுடைய நாடு எங்களுடைய நாட்டு வளர்ச்சி வந்து பிரேசில் மக்கள் தான் முடிவெடுப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. மிகச் சரியான கருத்து.
அதே மாதிரி இன்னொரு ஒரு பெண் அதிபரும் சொல்லியிருந்தாங்க, சின்ன நாட்டு அமெரிக்கா ஒரு நாடு உலகமாகாது, 194 நாடுகளுக்கு மேல் இருக்குது, நம்ம அங்கெல்லாம் வியாபாரம் செய்யலாம். மிகச் சரியான கருத்து, இதுதான் உண்மையும் கூட. வணக்கம், Jaihind. அடுத்த இதில் பார்ப்போம். வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அமெரிக்கா வரி விதிப்பு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் அந்த 25% விற்கிறாங்கன்னா ஒரு பொருள் இப்போ 100 ரூபான்னு எடுத்துக்கிட்டோம்னா அது 125 ரூபாயா மாறும். அப்போ 125 ரூபா மாறையில அதோடைய பொருள் அதிகமாக இருக்கிறதுனால வாங்குறது கொஞ்சம் குறையலாம். அந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் இன்னைக்கு செய்திகள் வருது, அந்த இதை நீக்கிட்டோம், இன்னும் அமல்படுத்தலை அப்படின்னு சொல்லிட்டு. இந்தியாவை நம்ம பகைச்சிக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு தான் இது நஷ்டம். ஏன்னா இப்போ அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே இந்தியர்கள் தான். அந்த விண்வெளித்துறையில் இருக்கிற சுனிதா வில்லியம்ஸ் அந்த சாதனை பண்ணவங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சுந்தர் பிச்சை, இன்னும் போனால் இந்தியர்கள் தான் அங்கே ஆள்ற, முக்கால்வாசி ஆள்றது தான். ஏன் ஜேடி வான்ஸோடைய மனைவி கூட நம்ம இந்தியர் தான். அப்ப இந்தியாவை பகைச்சிக்கிறது வந்து தன்னைத்தானே சுட்டுக் கொள்ளுதல் அப்படின்னு தான் சொல்றலாம். அதுக்கு இன்னொரு காலத்துல இங்கிலாந்து நம்ம இந்திய பிரதமர் வம்சாவளி பிரதமர் ஆண்ட மாதிரி நம்ம அமெரிக்காவை கூட ஒரு காலத்துல நம்ம இந்திய வம்சாவளி ஆளலாம். அந்த இதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா போன முறை இந்த எதிர்கட்சி தலைவர் அந்த இப்ப இருக்கிறவர் வந்து நம்ம இந்தியாவை சேர்ந்த பெண்மணி தான் அந்த போன ட்ரிப் அந்த அதிபர் தேர்தலில் நின்னாங்க. இப்படி சூழ்நிலையில ட்ரம்ப் ஒருவேளை மெயின்ட்டுக்கும் வாய்ஸுக்கும் ஒரு கனெக்ஷன் விட்டு போயிட்டதான் தெரியல அவருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா தான் சொன்னா ரஷ்யாவுல நிலநடுக்கம் நடக்கணும், தான் சொன்னா ரஷ்யாவுல வெயில் அடிக்கணும் அதிகபட்சமா, தான் சொன்னா ரஷ்யாவை உக்ரைன் போய் தாக்கணும், அந்த மாதிரி தன்னைத்தானே ஒரு கடவுளா நினைச்சுக்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். இப்ப பாத்தீங்கன்னா இந்த இது வந்து இப்ப நம்ம நாடு ஏற்றுமதி செய்யும் நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கா முதலிடத்துல இருக்காங்க. 17.73% அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்கிறோம். ரெண்டாவதா UAE இருக்காங்க, 8.15% UAEக்கு ஏற்றுமதி செய்கிறோம். நெதர்லாந்து இருக்காங்க, நெதர்லாந்து வந்து அந்த 4% இது ஏற்றுமதி பண்றோம். ஏன்னா நெதர்லாந்து வந்து நம்மள்ட்ட இருந்து வாங்கி அவங்க ஒரு சேல்ஸ் பண்றாங்க, அதாவது கமிஷன் எடுத்துக்கிறாங்க, அவ்வளவுதான், 5% இந்த மாதிரி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நாலாவது இடத்துல இங்கிலாந்து இருக்காங்க, 3.9%. அஞ்சாவது இடத்துல வந்து 3.8% சீனா இருக்காங்க. இப்ப இதை நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும். இப்ப அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இறக்குமதி செய்யும் நாடுகள், அவன் இறக்குமதி செய்யறதுல முதல் நாடு சைனா, 15% இறக்குமதி பண்றோம். இரண்டாவது 9.10% ரஷ்யா இரண்டாவது இடம் பிடிச்சிருக்கு. மூணாவது வந்து பாத்தீங்கன்னா 7.11% UAE வந்து மூணாவது இடம் பிடிச்சிருக்கு. அடுத்து 6.04% வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கா இடம் பிடிச்சிருக்கு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ஐந்தாவது இடத்துல சவுதி அரேபியா 4.71% இருக்காங்க. இப்போ உங்களுக்கு இந்த கேம் நல்லா புரிஞ்சிருக்கும். அதாவது கண்டிப்பா மோடிஜி, நிர்மலா சீதாராமன்ஜி அவங்களெல்லாம் கண்டிப்பா பாராட்டியே ஆகணும். ஏன்னா இந்த குஜராத் உள்ளவங்க நல்ல தொழில் தெரிஞ்சவங்க, அதாவது எங்க கம்மியா கிடைக்குதோ அதை வாங்கிக்கிடுவாங்க, அதிகமா எங்க விலை கிடைக்குதோ அங்க வந்து ஏற்றுமதி செய்வாங்க. அப்ப ஏற்றுமதி செஞ்சா அதிக பணம் நமக்கு உள்ள வரும். இறக்குமதி கம்மியா கிடைக்கல, கம்மியான பொருள் நமக்கு தேவைக்கு யூஸ் பண்ணிக்கிறோம் அந்த பொருளை. இதுதான் நம்ம பேசிக், நம்ம ஒவ்வொரு இந்தியனும் நினைப்பாங்க. குஜராத்துகள் இதுல சிறந்தவங்க. இதை தான் குஜராத்தியான மோடி வந்து செய்யறாப்புல.
எங்க அதாவது அமெரிக்கால நல்ல வாய்ப்பு இருக்கு, பயன்படுத்திக்கிறாப்புல. ரெண்டாவது சீனாட்ட வந்து கம்மியா கிடைக்குது. என்னதான் நம்ம சீனாக்காரனோட சண்டையா இருந்தா கூட அந்த சீனா பொருள் தான் நம்ம முதல்ல அவங்க இறக்குமதி செய்யறோம். ஏன்னா கம்மியா கிடைக்குது நமக்கு. நம்ம அந்த குவான்டிட்டியில கொடுக்கணும். இப்போ 1 லட்சம் டிஷர்ட் உடனே தேவை அப்படின்னா சீனாவால கொடுக்க முடியும், அந்த குவான்டிட்டியில கொடுக்க முடியும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நல்ல ஒரு தரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்திய அரிசி. இப்ப இந்தியாவுடைய அரிசி வாங்கலாட்டி அமெரிக்காவுக்கு தான் நஷ்டம். அது வேற எந்த நாடாலையும் பூர்த்தி செய்ய முடியாது. ஏன்னா இந்திய பொருள் வந்து இந்திய மக்கள் அது தெரியும், இந்த பொருள் இந்த இந்தியாவில விளைஞ்சா இதுதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால ட்ரம்போடைய ஒரு கோமாளித்தனம் அப்படின்னு தான் சொல்லணும். இது வந்து முட்டாள்தனம். இதுக்கு வந்து இந்தியா எந்த பதிலும் தெரிவிக்கல. இப்ப குறிப்பா நம்ம அந்த அமெரிக்காவோட அந்த ஏற்றுமதி இறக்குமதியில வந்து வித்தியாசம் பார்த்தா தெரியும். நம்ம 17% பண்றோம், அவங்க வெறும் 6% தான் பண்றாங்க. அப்ப இந்த ஈக்குவல் இவ்வளவு பணம் ஈட்டுறீங்களே அப்படின்னு சொல்றாங்க. நம்ம F-35 கூட வாங்குறதுக்கு தயாரா இருந்தோம், சில விமானங்கள் அதை ஈக்குவல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதுக்குள்ள அவசரப்பட்டு ட்ரம்ப் வந்து இந்த மாதிரி பண்ணதுனால இப்ப F-35 வேணாம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்திருக்காங்க. இப்ப ரெண்டாவது நம்மளுடைய முடிவு நாம தான் எடுக்கணும். நம்மளுடைய முடிவு அமெரிக்காக்காரன் எடுக்கிறது, இன்னொருத்தன் சொல்லி நம்ம எடுக்கிறது, நம்ம இந்திய மக்கள் சொல்லணும். அதுக்கு எதா இருந்தாலும் அதுக்கு நம்ம மக்கள் சொல்லி நம்ம முடிவு எடுக்கணும். நம்ம நாட்டுக்கு அதான் அவன் சொல்லி நம்ம குடும்ப முடிவு எடுக்கக்கூடாது. இன்னொருத்தன் சொல்லி நம்ம குடும்ப முடிவு நாம தான் எடுக்கணும். அது போலதான் நம்ம இந்திய நாட்டு முடிவு நம்ம மக்கள் சொல்லணும். அதுக்கு அமெரிக்காவோட நல்ல விலை கிடைக்கிறதுனால நம்ம அந்த நாட்டுக்கு வந்து ஏற்றுமதி பண்றோம். இப்ப பிறர் சொல்ற மாதிரி சீனா ரஷ்யாவோட மட்டும் ஏற்றுமதி பண்ணோம்னா நமக்கு அந்த அளவுக்கு பைசா கிடைக்காது, கம்மியான பைசா தான் இருக்கும் அந்த இதுக்கு. அப்ப நமக்கு லாபம் அதிகம் கிடைக்கணும்னால அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணி பணம் சம்பாதிக்கிறோம். குறைச்சு சீனாட்ட அந்த கிடைக்கிறதுனால அதிக பொருள் சீனாட்ட இறக்குமதி பண்றோம். ரஷ்யாவிட்டையும் அதே மாதிரி ஆயில்லாம் குறைச்ச விலைக்கு நம்ம இறக்குமதி பண்றோம். ஏன்னா நம்ம நாட்டுக்கு என்ன தேவை, குறைச்சி தேவையோ அதான் நம்ம. ஏன்னா நம்ம வளர்ற பொருளாதாரம், நம்ம வளர்ந்த நாடு கிடையாது. அந்த இதுக்கு நம்ம அந்த காசை வச்சு தானா அழிக்கிறதுக்கு அந்த இதுக்கு. இப்ப சாதாரண இதுல சாப்பிட்டாலும் சாப்பாடு தான், 5 ஸ்டார் ஹோட்டல்ல சாப்பிட்டாலும் சாப்பாடு தான். நமக்கு என்ன பசிக்கு என்ன தேவையோ அது மட்டும் நம்ம தான் முடிவு பண்ணணும், நம்ம நாட்டுக்கு என்ன தேவை அப்படிங்கிறது. இந்த ட்ரம்ப் சொல்ற மாதிரி இவங்கள்ட்ட நம்ம ரஷ்யாவிட்ட நிறுத்தணும் அப்படி ஆயில் நிறுத்தணுங்கிறது வந்து கிடையவே கூடாது, முடியவும் முடியாது, அந்த முடிவை எடுக்கவும் மாட்டாங்க. ஏன்னா ரஷ்யாவோட இப்ப நல்ல நட்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம இந்திய ரஷ்யா நட்பை தான் சொல்லணும். அந்த இதுக்கு கஷ்ட காலத்திலையும் சரி அந்த நல்ல நண்பன் அப்படிங்கிறத வந்து எப்போதுமே நிரூபிச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்தியாவும் ரஷ்யாவுக்கு நல்ல உற்ற துணையா இருக்காங்க. அது போல ஆயுதங்கள் ஆஃபர் பண்றாங்க. Su-57 அந்த இதெல்லாம், அந்த விமானம், அந்த S-500 இதெல்லாம் நம்ம இந்தியாவில தயாரிச்சோம்னா இப்ப தடை இருக்கிறதுனால ரஷ்யாவில தயாரிச்சு விற்க முடியாது. நம்ம இந்தியாவில தயாரிச்சு நமக்கும் எடுத்துக்கலாம், அவங்க விற்பனைக்கும் வச்சோம்னா அது அதிக பணம் சம்பாதிக்கலாம். ஏன்னா இன்னைக்கு இந்தியா அந்த அமெரிக்கா வந்து பாத்தீங்கன்னா அந்த அமெரிக்கா ராணுவ வலிமையை வச்சுதான் அவங்க நம்பர் 1 இருக்காங்க. அதுல ஆயுதத்தை வியாபாரம் பண்றது, அரபு நாடுகளை சீண்டி போர் பண்றது, ஆயுதங்களை விற்கிறது, இதுதான் அவங்க அந்த இதை நம்பர் 1 இருக்க காரணம்.
இப்ப அந்த ஆயுதம் நம்ம வாங்கி தயாரிக்கிற நம்ம நாட்டிலே அதிக ஆயுதங்கள் உற்பத்தி பண்ணி தயாரிச்சு நம்ம அதை ஏற்றுமதி பண்ண ஆரம்பிச்சோம்னா நம்ம நாட்டுக்கு இப்ப ஏற்கனவே பாகிஸ்தான் சிந்தூர்ல நம்ம ஆபரேஷன் சிந்தூர்ல நம்ம பொருட்களுடைய தரத்தை நிரூபிச்சிருக்கோம். அதனால இந்தியா பக்கம் எல்லாமே திரும்புறாங்க. இந்த ஆயுத வியாபாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப இந்தியாட்ட எல்லா நாடுகளும் அதிகமா வாங்க வராங்க, இந்திய பொருளை வாங்க விரும்புறாங்க, அதான் உண்மை. அப்ப இது வந்து அமெரிக்காவுக்கு ஒரு உறுத்தலா இருக்கு. இனிமே நாம, ஏன்னா இந்தியா மிக வேகமா வளர்ந்தது, முன்னவே சொன்ன மாதிரி வேகமா 2020 ரேஞ்சில் நம்ம அடிச்சு ஆடிக்கிட்டு இருக்கோம். இப்படியே போனா கண்டிப்பா 5-10 வருஷத்துல நம்ம முதலிடம் உறுதி நமக்கு. அப்ப 140 கோடி மக்கள் தொகை வச்சிருக்கோம், அமெரிக்கா வெறும் 20 கோடி தான் வச்சிருக்கோம். அப்ப இதுல இருந்தே புரிஞ்சுக்கலாம் நம்மளால எதையும் சாதிக்க முடியும். இப்ப நம்ம வந்து 4வது இடம் சொல்றது வந்து சாதாரணம் கிடையாது. நம்ம தொழில்நுட்பம், உற்பத்தி, தற்சார்பு நிலை, அப்புறம் எந்த நாட்டையும் நம்ம சார்ந்து இருக்கிறது, நமக்கு தேவையானதை அதிகமா நம்ம உற்பத்தி நாமளே பண்ணிக்கிறோம். நமக்கு தேவையானது விவசாய பொருட்கள் இதெல்லாம் நம்ம எந்த நாட்டையும் சார்ந்து இருக்கிறது இல்லை. இது அமெரிக்கா எடுத்துக்கிட்டீங்கன்னா 9 மாசம் குளிர் அந்த நாட்டுல. அப்ப எந்த பயிரும் விளைவிக்க முடியாது உறுதியா. அந்த 3 மாசம் இடைப்பட்ட இதுல விளைவிச்சாதான். அப்ப வந்து 9 மாசம் பனியில பாத்தீங்கன்னா ஒரு புல் பூண்டு கூட முளைக்காது. நம்ம நாடு அப்படி இல்லை. உலகத்துல உள்ள எல்லா தட்ப வெப்பநிலையும் நம்ம நாட்டுல இருக்கு. உங்களுக்கு அதிக மழைப்பொழிவு, அதிகபட்ச வெப்பநிலையான தார் பாலைவனம், இயற்கை வளம் பொருந்திய தேசம், நம்ம சமநிலை தமிழகம் போன்ற ஒரு புண்ணிய பூமி, அந்த புண்ணிய பூமியான காசி, இந்த மாதிரி அத்தனை இதுவும் நம்மள்ட கொட்டி கிடக்குது. ஞான ஒரு பூமியை வந்து பகச்சிக்கிறது வந்து ஒரு முட்டாள்கள் தான் இந்த மாதிரி முடிவெடுப்பாங்க. இந்த மாதிரி முடிவு ட்ரம்புக்கு தான் பின்னடைவு இருக்கும். இது வேணா பாருங்க, எழுதி வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம ரஷ்யா, சீனா, இந்தியா அப்படிங்கிற ஒரு ரிக் கூட்டணிக்கு கொண்டு போகும். ஏன்னா நம்ம சீனாவுக்கும் நமக்கும் ஒரு ஒத்துழைப்பு வந்துருச்சுன்னா நம்ம 6ஆம் தலைமுறை போர் விமானம் வந்து பைய தயாரிச்சாலே போதும். இப்போ உடனடி தேவை நமக்கு இருக்காது. ஏன்னா அவங்கள்ட்ட நல்ல உறவு வந்துருச்சுனாலே அந்த நமக்கு கொஞ்சம் நமக்கு ரிலீஃப் ஆகலாம். அந்த பாதுகாப்புல இந்த பாகிஸ்தானையும் அந்த பேடிகளையும் கொஞ்சம் இது பண்ணலாம். இப்ப அமெரிக்கா பாத்தீங்கன்னா பாகிஸ்தானோட இது பண்றான். அதுக்கு அதாவது பாகிஸ்தானோட நம்ம இந்தியா என்ன வாங்கும் அப்படின்னு ஒரு சொல் ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு சொல் அந்த சொல் பாத்தீங்கன்னா. ஏன்னா ஒரு இந்தியாவை பார்த்து ஒரு 1.6% உள்ளது ஒரு 6.5% சென்றவுடன் நம்ம வளர்ந்து காட்டியிருக்கோம். நம்மளை பார்த்து முதலிடத்துல இருக்கிற நம்மளை பார்த்து ஒரு அதாவது 100வது இடத்துல உள்ளவங்க வந்து பார்த்து சிரிச்சானா அந்த இதுக்கு சூரியனை பார்த்து நாய் குலைக்குதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது போலதான் மோடி வந்து எந்த இதுவும் அலர்ட் பண்றதுல. இப்ப அதுக்கு போக நம்ம கவனம் வளர்ச்சியை நோக்கி தான் இருக்கும், ட்ரம்பை நோக்கி இல்லை. வணக்கம், Jaihind, வளரும் இந்தியா.